நாத்தான்வேல், இது அவர்தான். நியாய பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் வருவார் என்று முன்னறிவிக்கப்பட்டவர் இவர்தான்.
அது அவரா?
அவரே தான். நாசரேத்தை சேர்ந்த யோசேப்பின் குமாரனாகிய இயேசு. உன் வாழ்நாள் முழுக்க நீ கடவுளுக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்பட்ட. இஸ்ரவேலின் ராஜாவான தேவனுடைய குமாரனை சந்திக்க விரும்பின. நான் வாக்கு கொடுக்குறேன், நீ அதுக்காக வருத்தப்பட மாட்ட. ஒரு அவரை போல ஒரு ரபி இது வரைக்கும் இருந்ததும் இல்ல, இனிமே இருக்க போறதும் இல்ல. வந்து பாரு.
உங்க இழப்பு எனக்கு வருத்தமா இருக்கு. திடீர்னு நடந்ததா?
அவனுக்கு அது ரொம்ப காலமா நடக்கணும்னு இருந்திருக்கு.
அவனை பத்தி சொல்லு.
அவன் ஒரு கட்டிட கலைஞன். அவன் வாழ்நாள் முழுசும் அப்படி ஆகணும்னு விரும்பினான். அவன் ஒன்றும் இல்லாத இடத்துல இருந்து கஷ்டப்பட்டு மேல வந்தான். ஆண்டவரை நேசிச்சான். அதனால கடைசியா ஜெப ஆலயங்களை கட்ட விரும்பினான். பாடும் தூண்கள் உள்ள ஆலயம், பிரார்த்தனை செய்ய தூண்டும் பாதுகாப்பு மதில்கள், ஆத்துமாவை தேவனை நோக்கி இழுக்கும் மரங்குகள் அவை.
எல்லாமே உன்னாலதான். எல்லாம் முடிஞ்சது.
அதுக்காகத்தான் கடவுள் அவனை படைச்சாரு. இல்லைன்னா அவனா நினைச்சுக்கிட்டானோ என்னவோ.
அவன் எதனால இறந்து போனான்?
அதிகமான தன்னம்பிக்கை. அது நான் தான். இது உங்களுக்காக வரையப்பட்டது. தேவனாகிய ஆண்டவரே, சர்வலோகத்தின் ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும். இந்த கதையில இருந்து போன மனுஷனா தான். என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக. என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதையும், உமது செவியை என்னிடத்தில் சாயும். நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளி செய்யும். இது உங்களுக்காக செய்யப்பட்டது. உங்க முகத்தை என்கிட்ட இருந்து மறைக்காதீங்க. நீங்க என்ன பாக்குறீங்களா?
ரபி, கடைசி ஒரு விஷயம்.
சொல்லு.
நேரம் இருந்தா சிசேரியால எனக்கு ஒரு நண்பன் இருக்கான். அவன் ஒரு கட்டிட கலைஞன்.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
நேரம் இருந்தா நான் பார்க்க விரும்புறேன். நேரம் இருந்தா மட்டும்தான்.
நாம நண்பர்களுக்காக நேரம் ஒதுக்கலன்னா நம்ம கிட்ட யாரும் இருக்க மாட்டாங்க. இது ஒரு நல்ல இரவு.
இவன் என் நண்பன் நாத்தான்வேல்.
ஆமா, உண்மையை பேசுறவர். ஆனா உன்கிட்ட இருக்கிற ஒரு சிறந்த விஷயம் என்னன்னா, நீ ஒரு கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்.
நீ என்னை பத்தி என்ன சொன்ன? உங்களுக்கு அப்படி என்ன தெரியும்?
பிலிப்பு உன்னை வந்து பாருன்னு கூப்பிடுறதுக்கு முன்பே நான் உன்னை அறிவேன். அவனை பார்க்காத, என்ன பாரு. உன்னோட மிக தாழ்ந்த தருணத்துல நீ தனியா இருந்தப்ப நான் உன்கிட்ட இருந்து என் முகத்தை திருப்பிக் கொள்ளல. நான் உன்னை அத்தி மரத்தின் கீழ் கண்டேன்.
ரபி,
இதோ,
நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா.
எனக்கு தெரியும்.
இதை விட பெரிதானவைகளை காண்பாய். யாக்கோபை போல வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீ இது முதல் காண்பாய். வேறு யாரும் இல்ல, அது நான் தான்.